இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிறது அடுக்குத்தொடர். அடுக்குத்தொடரை பற்றி பார்ப்போம். அடுக்குத்தொடர் அப்படின்னா என்ன? யாப்பிலக்கணத்தின்படி பொதுவாக இசையை நிறைவு செய்யும் பொருட்டு ஒரு சொல் 2, 3 அல்லது 4 முறை அடுக்கி வருவது அடுக்குத்தொடர் எனப்படும். அடுக்குத்தொடர்னா என்ன? ஒரே பொருள் 3 முறை 4 முறை வருவதற்கு பேர் தான் அடுக்குத்தொடருங்கிறது. எடுத்துக்காட்டு என்னென்ன? வருக வருக வருக, வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே, இப்படி சொல்கிறதெல்லாம் அடுக்குத்தொடருக்கு எடுத்துக்காட்டுகளாகும். அடுக்குத்தொடர் பிரித்தோம்னாலும் பொருள் தரும். வருக வருக வருகன்னு இருக்குது. ஒரே வருகையை மட்டும் வருகன்னு போட்டோம்னாலும் அது பொருள் தரக்கூடியது. அடுக்குத்தொடருங்கிறது பிரித்தாலும் பொருள் தரும்.